என் தங்கச்சி மடத்தில் இருக்கிற எங்கள் சர்ச்சில் ஒரு ஃபேமிலி, அவங்களுடைய கணவர் வந்து ஹிந்து பேக்ரவுண்டில் இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க. அவர் வந்து எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ பெட்டு. அவர் தான் எங்களுக்கு முடியெல்லாம் வெட்டுறது அவர் தான். லீடிங்கான ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் எங்கன்னா தங்கச்சி மடத்தில். அவர் பேர் சுப்பிரமணி. அவர்கிட்ட போய் நீங்கள் முடி வெட்டணும்னா ரொம்ப நேரம் காத்திருக்கணும். நானே வந்து 2 மணி நேரம்லாம் உட்காந்துருக்கேன் கடையில். அந்த மாதிரி எல்லாரும் அப்படியே இந்த டாக்டருக்கு டோக்கன் போட்ட மாதிரி தான் அவர்கிட்ட டோக்கன் போட்டுருக்கணும். நான் அப்போ நினைப்பேன், இவர் ரட்சிக்கப்பட்டார்னா நம்ம உடனே வந்து முடியை வெட்டிட்டு என்ன செஞ்சிடலாமே, போயிடலாமே.
போய்க்கலாமே.
அந்த மாதிரி நல்ல ஸ்கில்டு, ஹைலி ஸ்கில்டு. அது ஒரு பேஷனாக செய்வார். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் நின்று முடியை வெட்டுறது அவ்வளோ டைட்டாக இருக்கும் அவருடைய இது வந்து. அது வந்து அவருக்கு அப்படி ஒரு ஒரு சந்தோஷம் அதை செய்கிறது வந்துட்டு. யாராக இருந்தாலும் சரி அப்படி தான் செய்வார். அப்போ ஒரு முறை நான் வந்து முடி வெட்டிகிட்டு இருக்கிறப்போ ரொம்ப டல்லாக இருந்தார், முகம் ரொம்ப வாடி போயிருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், நான் ஊழியம் செய்கிறேன்றது அவருக்கு தெரியும், ஏன்னா கிராமம் தானே, அதனால் முகம் ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இல்லை கொஞ்சம் பையனை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபேமிலியை நினச்சி அப்படிங்கிறப்ப, கவலைப்படாதீங்க கடவுள் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ஒரு வார்த்தை தான். அவர் சிஸ்டரை அப்படி கையில் வச்சுட்டு நான் அப்படி படுத்திருக்கிறேன், நல்லா என் முன்னாடி இப்படி நின்று கண்ணில் அப்படியே அந்த ஒரு வேர்டில் அவர் கண்ணீர் திரளுது. கடவுள் பேசுவாரா அப்படின்னாரு. ஆமாம் பேசுவார் அப்படின்னு. அதான் அந்த இனிஷியலாக ஒரு கிராக் விழுந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் எங்கள் சர்ச்சில் ஃபிலிப்புன்னு ஒரு தம்பி இருக்கான். அவனுக்கு இந்த மாதிரி நியூ கான்வெர்ட்ஸ் மேலே ஒரு சுவிசேஷ பாரம் உள்ளவன். அவன்கிட்ட சொல்லி, தம்பி நீ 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 ஃபாலோ பண்ணுறா, அவருக்குள்ளே ஏதோ டச் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவன் விடலை, போய் கூடவே இருந்து ஆண்டவருக்குள்ள வந்துட்டாங்க. அவர் வந்துட்டார், அவருடைய மனைவி வந்துட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் அடுத்தடுத்து வந்தாங்க. அதுக்கு பிறகு நான் கடைக்கு போகிறதில்லை, அவர் இங்கே வந்துடுவார், வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்து தம்பி மாதிரி எனக்கு எங்கள் குட்டி பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுவார். எங்கள் வேப்ப மரத்து நிழலில் உட்காந்து அப்படியே ஹாயாக உட்காந்து நாங்கள் பார்த்து பார்த்து முடி வெட்டி அவ்வளோ சந்தோஷப்படுவார். எங்கள் மேலே அவ்வளோ பிரியம். வீட்டுக்கு கூப்பிடுவார், போய் எங்களுக்கு மட்டன்லாம் எடுத்து அவர் ஃபீஸ்ட் வைக்கிறதா இருக்கட்டும், அவ்வளோ தூரம் அப்படி ஒரு கனம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். ஐயா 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 ஐயான்னு அப்படி பிரியமாக இருப்பார் எங்கள் எல்லாரும் மேலேயும்.
அவருக்கு ஹார்ட்ல எல்லாம் ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டரோட மெடிக்கல் சப்போர்ட்டில் தான் அவர் வந்து சர்வைவ் ஆனார். இப்போ 24 December,
4th, 24 December, 23rd December, 23rd December.
23 December அப்போ அவர் வந்து வீட்டில் இருந்து கிளம்புறப்பயே கடையிலெல்லாம் முடிச்சுட்டு 2 நாளைக்கு முன்னாடியே, இப்போ நான் வந்து லைவில் இருக்கிறேன்னா என்னுடைய சர்ச்சில் உட்காந்து என்னுடைய பார்த்துருவார். முடிஞ்ச உடனே நான் ஜோமண்ணை வந்து நிற்கிறப்ப, என்கிட்ட வந்து ஜோமன் நிற்கிறப்ப அவர் கவனமெல்லாம், ஐயா சரியில்லை, இந்த வாரம் முடி வெட்டிடணும், முகம் ஷேப் என்ன செய்யுதுன்னா மாறுதுன்னு அவரே வந்துடுவார். நான் அந்த மாதிரி புது வருஷத்துக்கு அந்த அந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி அவரே ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் நான் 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 முடி வெட்டி விட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாலண்டியராக வந்து எனக்கு வேற யாருக்கா அன்னைக்கு ஜூடாக்கா எனக்கு எல்லாம் எங்கள் 3 பேருக்கும் நல்ல முடியெல்லாம் வெட்டி விட்டுட்டு அவர் போயிட்டு அடுத்த நாளாக கேரல் சர்வீஸ் 24ஆம் தேதி ஈவினிங் கேரல் சர்வீஸ் கிறிஸ்மஸ் இது.
எனக்கு எல்லாருக்குமே, பீட்டனுக்கு எல்லாம். 24ஆம் தேதி
அதில் வந்து அவர் வீட்டிலேயே சொல்லி, நான் இந்த பாட்டு தான் நான் பாட போகிறேன், இந்த பாட்டை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னு சொல்லி வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க சர்ச்சுக்கு வர்றாங்க. அவர் கேரல்ஸில் பாட போகிறாரு. நான் வீட்டு வாசலில் அங்கே அமர்ந்து நான் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் என் முன்னாடி ரெஸ்ட் ரூம் நடந்து போகிறாரு. ரெஸ்ட் ரூம் நடந்து போயிட்டு திரும்ப என் முன்னாடியே வர்றப்ப அவர் அந்த அந்த வேஷ்டி அப்படி கீழே இறக்கி விட்டு பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து ஒரு 3 நிமிஷம் இருக்கும் நடந்து நேராக வந்து சர்ச்சில் புல்பிட்டில் ஏறி நின்று அவர், அவருடைய மனைவி, அவருடைய மக, பேத்தியெல்லாம் நின்று முத முதல்ல அவர் பாடுறார்.
மகா பேத்தி
மைக்கில் வந்து துணிச்சலாக சந்தோஷமாக எனக்கு இந்த பாட்டு இன்ஸ்பயராக இருக்குது, இந்த பாட்டை நான் பாடணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அவர் லீட் பண்ணுறாரு சாங்கை. அப்படி தானே இதுதான் யூதா இதே இடத்துல நிற்கிறாரு, நான் நிற்கிற அதே இடத்துல இந்த இடத்துல அவர் நின்று பாடுறார்.
அவர் லீட்.
சாங் இதுதான்.
நீரெந்தை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா,
நீர் என்னை
நீரென்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா,
தாங்குவேன் நிம்மதியா,
படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றே.
அந்த வாய்ஸ் எப்படியா இருந்துச்சு?
ஐயோ, அவ்வளோ க்ளோரியஸ் வாய்ஸ். நான் அப்படியே முடிச்ச உடனே கை கொடுத்து, இவ்வளோ நாள் இந்த வாய்ஸ் எங்கே வச்சு இவ்வளோ க்ளோரி கோட்டட் வாய்ஸாக இருக்கேன்னு நான் ஆச்சரியப்பட்டு அடுத்து யாரை கூப்பிடணும்னு நான் அப்படியே பேடில் என் நேம்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அவர் வந்து பாடி முடிச்ச உடனே அவரை அப்ரிஷியேட் பண்ணணும், அவரை பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோட யூதா அமர்ந்துட்டு இருக்கிறப்பயே, அந்த சாங் அவர் மூச்சு எடுத்து பாடிட்டு இருக்கிறப்பயே அவருக்கு மேசிவான ஒரு ஸ்ட்ரோக் வந்து புல்பிட்லேயே கொலாப்ஸ் ஆகி வித்தின் ஒரு 5 to 10 செகண்ட்ஸில் பாஸ் ஆகிட்டார், கத்துட்டு போயிட்டார். ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க, முதல் தலைமுறை கிறிஸ்டியன்ஸ். பாட்டை முப்பாட்டங்காலத்துலேருந்து அவங்கெல்லாம் வந்து பரம்பரை கிறிஸ்தவங்க என்னன்னா கிடையாது.
இல்லை,
ரூத் மாதிரி ஒரு புறஜாதியிலேருந்து வந்தாலும் அவங்களுக்கு ஜீசஸ் ரொம்ப என்ன செஞ்சிருச்சுன்னா பிடிச்சிக்கிச்சு.
பிடிச்சி போச்சு.
அந்த அடக்கம் அவ்வளோ க்ளோரியஸாக இருந்துச்சு.
ஒட்டுமொத்த ஊருக்கே ஒரு சுவிசேஷ கூட்டம் போல ஆயிடுச்சு.
என்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நல்லா அழுதேன். அந்த பாடி முன்னாடி நின்று அவருக்கு நான் ஃபைனலாக அந்த அடக்க ஆராதனை பண்ணுறப்ப அப்படி கண்ணு முன்னாடி நிற்கும். அவர் வந்து எங்களோடய ட்ராவல் பண்ண மனுஷன். ஆனால் அந்த குடும்பம் இவ்வளோ பெரிய, அவர் தான் பிரெட் வின்னர் வீட்டில், இவ்வளோ பெரிய துக்கம் நடந்தும் ஒரு இம்மி அளவு கூட அந்த குடும்பம் வந்து முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கவே இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
ஆமென்.
அடுத்து பையன்தான் மெயின். இப்போ பையன் மெயினாக இருந்து அவன் வந்து அவன் இன்ஜினியருக்கு படிக்க வச்சார் அவனை. ஏன்னா தனக்கு பிறகு இந்த தொழிலுக்கு தான் புள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் அவனுக்குன்னு அவர் என்னென்னமோ பிரயாசப்பட்டார். அந்த வாலிப நாட்கள் அவனுடைய ஒத்துழைப்பு அவருக்கு என்னன்னா கிடைக்கல. ஆனால் முடிச்சிட்டான், பிஇ முடிச்சிட்டான். அவன் அப்ராட் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அவனுக்கு அப்பா இறந்துட்டாருன்னப்ப தொழில் செஞ்சு ஆக வேண்டிய சூழ்நிலையில் அவன் திரும்ப அவன் முடிவெட்ட ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வியாதி வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப முடியாத நிலைமைக்கு ஆயிட்டான். இப்போ ரொம்ப நல்ல பயங்கர ஃபிட்டு, மெலிஞ்சிட்டான், இப்படி இருக்கான், எலும்பு மாதிரி எலும்பும் தோலும் ஆயிட்டான். ஒரு மரணத்துக்கு எதுவான ஒரு வியாதி போராட்டம் அவனுக்கு. ஆனால் ஆண்டவர் கிருபையில் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கிறப்ப இந்த டாக்டர் ராஜேஷ் அவர் வந்து ரோபோட்டிக் சர்ஜன், இது இன்டெஸ்டைன் சம்பந்தமாக.
அவர் டாப் லெவலில் உள்ளவர், ஏசியாவில் டாப் 10ன்னு சொல்கிறார். அந்த மாதிரியான ஒரு விதத்தில் ஆண்டவர் அவரை உயர்த்தி வச்சிருக்கிறார். பயங்கர பிஸி ஸ்கெடியூலில் உள்ள டாக்டர்ஸ். அங்கேருந்து இங்கே வருவாங்க, இங்கேருந்து திரும்ப யூகே போவாங்க. இந்த மாதிரி வந்து சர்ஜரி பண்ணிட்டு அங்கே போகிற மாதிரியான ஒரு டைட் ஸ்கெடியூல். இந்த சூழ்நிலையில் அவங்க அண்ணன் இறந்துருக்கிறாருன்னா அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ நல்லா ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நிறைய டைம் இருந்துச்சு, அவங்களுக்கும் டைம் இருந்துச்சு. நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருந்தோம். அப்போ இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கான், நீங்கள் வந்து இந்த குடல் சம்மந்தமானதில் ஒரு பெரிய சர்ஜன் ஆச்சே, அவனுக்கு இந்த மாதிரி சம் இஷ்யூஸ் இருக்குது, நான் வேணா வழியில் துடிக்கிறான், நீங்கள் அவனை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர், நான் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து சென்னையில் ஜெம்ஸில் நான் இருப்பேன் ஹாஸ்பிட்டலில், நீங்கள் வந்து இந்த டயத்தில் வர சொல்லுங்கள், நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லி இவங்களை நான் அனுப்பிச்சி வச்சுருந்தேன். இவர் அண்ணன் இறந்த ஒரு துக்கத்தில், ஒரு சோகத்தில், அதிலிருந்து மீள முடியாமல் அந்த அதுலேயே போய் இருந்து இவங்களை அங்கே சந்திச்சிருக்கிறார். இவங்க போய் நான் சொன்ன இந்த ஸ்டோரி எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்கிட்ட சொன்னார், பாஸ்டர், நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளை விட கஷ்டப்படுறவங்கள ஒருத்தரை பார்க்குறப்ப இது என்னடா கஷ்டம்னு என் மனசு என்ன செஞ்சிருச்சுன்னா அப்படி லெகுவாயிருச்சு. அந்த இடத்துல ஆண்டவர் அவருக்கு ஊழியம் செஞ்சார்.
எஸ்.
எனக்கு அவங்கள பார்த்தோன்னே அவங்களோட நான் பேசிகிட்டு இருந்தேன், இப்படியும் ஃபைத்தில் என்ன செய்வாங்களா, ஆண்டவருக்கு ஓடுவாங்களா அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. அவங்க எனக்கு ஜெபம் பண்ணாங்க, நான் அவங்களுக்கு என்ன செஞ்சேன்னா ஜெபம் பண்ணி நான் அவங்கள ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சேன். எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, I'm delivered அப்படின்னாரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம கஷ்டத்தை நம்ம வந்து ரொம்ப பெருசாக நம்ம நினைக்கிறோம், நம்ம துக்கத்தை நம்ம பெருசாக என்ன நினைக்கிறோம். ஆனால் நம்மளோட துக்கப்படுற ஒரு ஆள் எந்த அளவு கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கிறத நம்ம முன்னாடி கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துறப்ப ஆட்டோமேட்டிக்காக நானும் ஸ்ட்ராங் ஆயிடுறேன்.
நானும் ஸ்ட்ராங்கா.
இது என் தெய்வம் எனக்கு செய்யற ஊழியம்.
ஊழியம்.
அல்ல
ஹல்லேலூயா.
அல்ல.
கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவா என் தகப்பன் நீர் மாற்றுகிறீர்.
நடந்த காரியம் நினைத்து தினம் அலங்கினார். நடந்த காரியம் தினம் நடந்ததெல்லாம் தகப்பன் மாற்றுகு. என்ன நடந்திருந்தாலும்
நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவா என் தகப்பன் நீர் மாற்றுகிறீர்.
அதையும் கூட நன்மைக்கு ஏதுவாக, அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக என் தேவன் மாற்றுவார்.
துறங்கி விழித்தெழுவே,
சந்தோஷமா தூங்கு தாயி.
கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றே, படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றே.
என்னை ஆதரிக்கின்றே. கணவர் இல்ல, பையனுக்கு இப்படி ஒரே பையன், மரணத்துக்கு எதுவான வியாதி, ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். விடுற மாதிரி என்னன்னா இல்லை. அவன் பேர் பாரதி, ஜெபம் பண்ணிக்கங்க அவனுக்காக.
இல்லவே இல்லை. எஸ்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரனா தான் அவனை நிறுத்துவாண்டவரே.
இதே புல்பீட்ல அவன் வழியா அற்புத அடையாளம் நடக்க ஆண்டவரே.
அப்படிதான் நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எஸ்.
ஆனால் இவ்வளவு கொடுமை, இவ்வளவு இழப்பு, என்னடா இந்த ஏசாமி பின்னாடி போனோம். வாழ்க்கையில் அடி மேலே அடி என்னன்னா விழுது.
விழுது.
எனக்கு கூட கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, தாங்குவாங்களா, வந்துருவாங்களா ஆண்டவர் பின்னாடி, இது ரொம்ப கொடுமையான பாதிப்புகள் இருக்கு ஆண்டவரே, ஒரு சூறாவளி அடித்த மாதிரி அடுக்கடுக்கான பிரச்சனை இந்த பிள்ளைங்க மேலே அடிக்குதே. ஆனால் thank God, அவங்க விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அல்லேலூயா.
டெய்லி அப்பா பாட்டு வழியா அக்காவோட ஆண்டவர் பேசிடுவார், வசனம் வழியா பேச கேட்டியா
கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. ஆண்டவர் உறுதி என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பற்றி பிடிச்சிக்கிட்டாங்க.
பற்றி கொண்டார்.
கலப்பையில் கையை வச்சாச்சு. கலக்கம் இருந்தாலும் கையை எடுக்கிற மாதிரி ஐடியாவே என்னன்னா இல்லை, என்ன தீமை நடந்திருந்தாலும் சரி, அதையும் நன்மைக்கு ஏதோ ஆண்டவர் மாற்றுவார்.
இல்ல இல்ல. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ நீங்கள் கஷ்டப்படுற ஒரு ஆள் தான், ஏதோ வலிக்குது. ஆனால் ஏதோ நம்மளோட கஷ்டப்படுற ஒருத்தவனை, நம்மளோட துக்கத்தில் இருக்கிற ஒருத்தனை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி, அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் பாருடா அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி.